ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு ஃபிஷ் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவங்க ஃபிஷ்கார அக்கா பாருங்கள் மீன் நறுக்கிறாங்க. இது திருக்க ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி காமிச்சேன். பட்டு வாங்கும்போது பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறத புள்ளி திருக்கன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஃபிஷ் வந்து ஒரு ஏதோ பாறை ஃபிஷ்ஷு சொன்னாங்க, அதை நான் வாங்கலை, இதான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வாங்கினேன். ஃபுல்லாக கட் பண்ணுறாங்க. இந்த ஃபிஷ்ஷில் வந்து முள்ளே இருக்காது, முள்ளே இல்லாமல் தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு சின்னவங்கள பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். அது இது வந்து நார்மல் சைஸ், இதை விட பெருசுலாம் இருக்குமா. இது வந்து நார்மல் சைஸ் தான். எல்லாருமே இது குழந்தைங்களாம் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கருவாடு வச்சாலும் இதை சாப்பிடுவாங்க. பாருங்கள், குழம்பு பண்ணிட்டேன். திருக்க மீனை போட்டு வெள்ளைப்பூடு கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து திருக்க ஃபிஷ்ஷோட தொக்கு, இது சாதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லன்ச்.